எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கம்புவை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய மருத்துவ பயன்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e-shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. BuyMote e-shopping app இதற்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கம்பில் என்னென்ன வகையான சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. புரதம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, பி காம்ப்ளெக்ஸ், கால்சியம், மெக்னீசியம் போன்ற குறைந்த அளவு கொழுப்பு கொண்ட சத்துக்கள் நிறைந்து நிறைந்து உள்ளது நண்பர்களே. பெண்களுக்கான ஊட்டச்சத்து. பெண்களுக்கு பல நன்மைகள் அளிக்கக்கூடியது கம்பு. இதில் புரதம், கால்சியம், இரும்புச்சத்து மிகுதியாக உள்ளதால் பெண் குழந்தைகள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் பெற்ற பெண்கள், மாதவிடாய் நிற்கும் நிலையில் உள்ள பெண்கள் அனைத்து வகையான தேவையான ஊட்டச்சத்து அளித்து சத்து பற்றாக்குறையை தடுக்கிறது நண்பர்களே. வாரம் 2 முறை கம்பு தோசையாகவும் மற்றும் கஞ்சியாகவும் அல்லது களியாகவும் சாப்பிட்டு வந்தால் புரத சத்து குறைபாடை சரி செய்யும் மற்றும் இரத்த சோகையை குணமாக்கும், உடலை வலுப்படுத்தி எலும்புகளை பலப்படுத்தும் நண்பர்களே. 2. சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஒன்று தான் கம்பு. இரத்தத்தின் சர்க்கரை மெதுவாக வெளியேறும் பண்புகள் கம்பில் இருப்பதால் இந்த உணவை சாப்பிடும் பொழுது இரத்தத்தின் சர்க்கரை அளவை அதிகரிப்பதை தடுத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படும் உடல் சோர்வையும் தடுக்கிறது நண்பர்களே. 3. செல்கள் தசை பாதுகாப்பு. தசை இறுக்கத்தை அளித்து முக சுருக்கத்தை ஏற்படுவதை தடுக்கிறது. சருமத்தின் பளபளப்பையும் சருமத்தின் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க செய்கிறது இந்த கம்பு. 4. இரத்த அழுத்தம், இருதய பாதிப்பு. கம்பில் உள்ள மருத்துவ குணங்கள் இரத்தத்தின் கட்டி தன்மை குறைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்கிறது. இதனால் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இருதய பாதிப்பு ஏற்படுவது குறைகிறது. உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் கம்புவை அடிக்கடி எடுத்து கொண்டால் உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க செய்யும் நண்பர்களே. 5. வயிற்றுப்புண். வயிற்றுப்புண், நெஞ்செரிச்சல் பாதிப்பு உள்ளவர்கள் கம்பு கஞ்சியில் சிறிய வெங்காயம் மற்றும் மோர் கலந்து எடுத்து கொண்டு வந்தால் இதில் பாதிப்புகள் குறையும். இதுபோல் நம் சேனல் போடும் வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உன் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.